பொம்மி சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான மாயாஜாலமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பொம்மி வந்து மிமிக்ரி வாய்ஸில் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க மூணு பேருக்கு. ஒரு பக்கம் மனோ வந்து கால் அட்டன் பண்ணுறாங்க, தமனா அட்டன் பண்ணுறாங்க, ரகுவரன் அட்டன் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாம் இது மாதிரி பண்ணியிருக்கீங்களே, நாளைக்கு வரப்போகிறாங்க அதிகாரிங்கெல்லாம். ஏய் சில்பா எப்படி போனான்னு உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லை, அதே மாதிரி போலீஸுக்கும் தெரியும். முதல்ல அந்த லெட்ரு வச்சு ஈஸியாக வந்து போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. தமனா இது எல்லாம் உன்னோட சூழ்ச்சின்னு ஏன் சொல்கிறேன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அறிவெல்லாம் இருக்குது. இந்த லெட்ரு ஒன்றும் தப்பாக எழுதியிருக்கு, அப்போனா இந்த லெட்ரு எழுதுனவங்க தான் ஈஸியாக வந்து மாட்ட போகிறாங்க. லெட்ரு எழுதுனது தமனா நீ தானே, நீ நாளைக்கு மாட்ட போகிற. சில்பாவை யார் கூட்டிகிட்டு வந்தது இந்த வீட்டுக்கு, நீ தானே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து மனோ வேக வேகமாக ஓடி வராங்க தமனா ரூமுக்கு. ரகுவரனும் வேக வேகமாக ஓடி வராங்க. கதவை திறக்கிறாங்க. என்ன ஆச்சு சித்தப்பா, திடீர்னு ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க? நான் என்ன சொல்கிறேன்னு தெரில, எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு. என்ன மிமிக்ரி வாய்ஸில் இது மாதிரி நடந்தது, நாளைக்கு நம்ம மாட்ட போகிறது எல்லாம் சொன்னாங்களா? எப்படி தமனா? எனக்கும் அதே ஃபோன் கால் தான் வந்துச்சு. இப்போ நம்மளை யாரும் வந்து பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறான்னு தெள்ள தெளிவாக தெரியுது. யார் ஃபாலோ பண்ணுறா? பொம்மி தான் ஃபோன் பண்ணியிருக்கா, இது எனக்கு தெரியுதே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனு இருக்கான் சித்தப்பா, பார்த்து பேசுங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நாளைக்கு அதிகாரி வந்தால் மட்டும்தானே இங்கேருந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே நம்ம கிளியர் பண்ணிட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்ல. எல்லோரும் தூங்கட்டும், தூங்கி முடிச்சோன்னே நம்ம எடுத்து வேற எங்கேயாவது வச்சுருவோம். அதுக்கப்புறம் எங்கேருந்து எப்படி போனால் நமக்கு என்ன, இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குன்னு அந்த இடத்துல வந்து மனோ வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமாக, நம்ம யாரை ஏமாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா இப்படி பண்ணுறீங்களே, வாங்க பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப எல்லோரும் தூங்கின அசந்த நேரம் பார்த்து குடு குடுன்னு மாடிப்படியில் இறங்கி வந்துடுறாங்க. அந்த கிணறு பக்கத்தில் வந்து இருக்காங்க. தமுனா ரொம்ப ஆழமாக இருக்கும் போல இருக்கே, சரி சரி பரவாயில்ல நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கி அப்படியே ஒரு கோணிப்பை மாதிரி இருக்குது, ஒரு பொம்மை உள்ளே இருக்குது. அந்த பொம்மையை அந்த கோணிப்பைக்குள்ளே போட்டு அப்படியே மேலே எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம பொம்மையை வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. போங்கடா போங்க, எங்கடா போக முடியும், நீங்கள் எதுக்குடா இது மாதிரிலாம் வெட்டித்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, பொம்மைக்கு எதிராகவே வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, கடைசியில் பாரு காமெடியாக போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பொம்மி. ஒரு பக்கம் யாருக்கும் தெரியாமல் வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லி டிக்கியில் அந்த பொம்மையை தூக்கி போட்டுட்டு அப்படியே வந்து கார் எடுத்துகிட்டு மூணு பேரும் போய்கிட்டே இருக்காங்க. எங்கே வைக்கலாம், வர வழியில் யாரும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒரு ஆள் மடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போயிட்டு அவங்க கொண்டு வந்த பொம்மையை அப்படியே பத்திரமா வந்து வச்சிடுறாங்க. தமனா நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வந்து மூணு பேர் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. பொம்மை வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திருப்பி மாயாஜாலம் மூலியமாக அந்த பொம்மை எங்கே இருந்துச்சோ அதே இடத்துல வந்து வச்சுட்டாங்க. எதுக்கும் இப்போ நான் கிணறா பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ரகுவரன் வந்து போகிறாங்க. ஏன்னா பொம்மையை ஏமாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கிணத்தை எட்டி பார்த்தா எங்கே எப்படி இருந்துச்சோ அதே இடத்துல வந்து இருக்குது. ஏய் இதை எப்படிடா மனோட்ட சொல்கிறது ஒன்றும் புரியலையே. என்ன சித்தப்பா அங்கே கிறிஸ்டல் கிளியராக தானே இருந்துச்சு, கிறிஸ்டல் கிளியராக தான் இருந்துச்சு தமனா அப்படின்னு சொல்லி ஒரு இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னது மாமாவுக்கு சரியாக வந்து கண் பார்வை இருக்காது, நைட்டு நேரம்ல நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. என்ன மாமா உங்களுக்கு இதை கூட சரியாக பார்க்க தெரியாதான்னு சொல்லி மனோ மாட்டுக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது பொம்மி வேலையை காட்டிட்டா, அந்த பொருள் அங்கேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுவரன் இதை எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில, அப்போனா மனோவை பார்க்க வேணாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோ இங்கே வா, அவர் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாப்புல, நல்ல ஏதோ வந்திருக்கோம் நம்ம போய் தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நிம்மதியாக வந்து தூங்க பார்க்குறாங்க. காலையில் வரப்போ வந்து செம்ம பெரிய காமெடியாக இருக்க போது மனோலேருந்து எல்லாருக்கும். இப்போ நம்ம பொம்மியெல்லாம் ஏமாற்ற முடியாது, ஏண்டா என்னையே ஏமாற்றணும்னு பார்க்குறீங்களாடா, உங்கள் திட்டம்லாம் எனக்கு தெரியாமல் இல்லைடா, உங்களை டீப்பாக தானே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதுக்கு அகேன்ஸ்டாக நாளைக்கு நீங்கள் எல்லோரும் உள்ளே போக போகிறீங்க, வெயிட் அண்ட் வாட்சுங்கிற மாதிரி பொம்மி வந்து சபதம் எடுக்கிறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.